மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் நம்முடைய சுகாதாரத்துறை விதிகளுக்கு உட்பட்டு குன்னண்டார்கோயில் ஒன்றியம் குன்றார்கோயில் ஒன்றியத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் வேண்டும் என்று கோரினோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் செய்து தருவதாக ஏற்கனவே ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மக்கள் நீண்ட எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். ஆகவே குன்றார்கோயில் ஒன்றியத்தில் குன்னண்டார்கோயில் ஊராட்சியிலே ஆரம்ப சுகாதார நிலையம் அமைத்து தர மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பதினோராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்கள் தமிழ்நாட்டில் மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இது மட்டும் போதாது என்று சொல்லி ஏற்கனவே எழுநூற்றி எட்டு நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை நிறுவி திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு புதிய புதிய மருத்துவ கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற சூழலில் ஒன்றிய அரசின் அனுமதி கிடைக்க பெற்றவுடன் எங்கேயெல்லாம் தேவைப்படுமோ அங்கேயெல்லாம் புதிய க ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நிறுவுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.